இதுதான் இந்த திருவான்மியூர் மார்க்கெட்டினுடைய நுழைவாயில். ஸோ இந்த உள்ளே எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். ரெண்டாவது இங்கே இருக்கிறது மருதீஸ்வரர் கோயில், மிக மிக பிரசித்தி பெற்ற கோயில். சென்னை முழுக்க இருந்து பக்தர்கள் வருவாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாம்பன் சுவாமி கோயில் இருக்குது. இது போன்ற நிறைய கோயில்களும் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஆனால் பேருந்து நிலையம் இல்லாதனால இந்த சாலை முழுக்க பேருந்துகளால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்றத நீங்களே கண் கூட பார்க்குறீங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா சுகாதாரம் எப்படி இருக்குது அப்படின்றது பாருங்கள். இந்த மார்க்கெட்டில் ஒரு ஒரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு மார்க்கெட் இது. இப்போ இந்த மார்க்கெட்டுக்கு காரில் பைக்கில் வராங்க அப்படின்னா அவங்க வண்டிகளை நிறுத்துவது கூட இங்கே இடம் இல்லை. ஏன்னா முழுக்க முழுக்க பேருந்துகள் ஆக்கிரமிச்சிருக்கு, டிப்போ இல்லாததுனால. இப்போ இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது முழுக்க முழுக்க மிக மிக ஒரு மோசமான குப்பை கூடமாக இருக்கின்றது இந்த மார்க்கெட் நுழைவாயில். இதெல்லாம் எதுவுமே பராமரிப்பு இல்லை அப்படின்றது நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே மக்கள் பிரச்சனைகள், முழுக்க முழுக்க மக்கள் பிரச்சனைகள். இந்த பகுதிக்குன்னு கவுன்சிலர் இருக்காங்க, எம்எல்ஏ இருக்காங்க, எம்பி இருக்காங்க. இது போன்ற ஒரு இடம் இருக்குது அசுத்தமாக, இதை தயார்படுத்தலாம் அப்படின்ற எந்த ஒரு எண்ணமும் இல்லாத திமுகவினுடைய பிரதிநிதிகளாக எல்லாரும் இருக்காங்க. மார்க்கெட்டுக்குள்ளே எப்படி குப்பை கூலமாக இருக்குன்றதை பாருங்க. கொஞ்சம் கூட சுத்தம் சுகாதாரம் இல்லாமல் பல மக்கள் பயன்படுத்தக்கூடிய மார்க்கெட்டு, பக்கத்தில் பேருந்து நிலையம், ஏத்தாப்புலே கோயில். இந்த பக்கம் பாருங்க, அந்த பக்கம் பாருங்க, முழுக்க முழுக்க மோசமான நிலைமையில் இருக்கு. இதெல்லாம் சரி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இங்க இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிக்கு இருக்கு. இதை மாற்றுவதற்கு நீங்க அண்ணா திமுக பாஜகவிற்கு ஒரு நிச்சயமாக ஒரு வாய்ப்பை வழங்கி பாருங்கள். நிச்சயமாக நாங்கள் மாற்றி காட்டுகிறோம். நன்றி.